Welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் கருப்பு கவுனி அரிசியில் இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பார்த்துடலாம். அதுக்கு வந்து இந்த ஒரு டம்ளரில் நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த டம்ளர் சைஸு இது ஒரு நூறு கிராம் இருக்கும். நூறு கிராம் கரெக்டாக இருக்கும். அடுத்தது இதில் அதே டம்ளரில் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம், அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி உளுந்தம்பருப்பு அதே டம்ளரில் பாதி அளவு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன், அதையும் எடுத்துக்கலாம். அடுத்தது கடலப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு ஐம்பது கிராம், கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஐம்பது கிராமே இருக்கும். இந்த ஒரே டம்ளரில் தான் எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி கருப்பு கவுனி அரிசி வந்து நூறு கிராம், மற்றது எல்லாமே ஒரு ஐம்பது ஐம்பது கிராம், அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக. சரியா? ஐம்பது கிராம் வச்சுக்கோங்களேன். இப்போது எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம எப்படி இட்லி பொடி கருப்பு கவுனி அரிசியில் செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த அரிசியை வந்து நல்லா வறுத்துக்கணும், சுத்தம் பண்ணிட்டு. இப்போ இந்த அரிசியை வந்து இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த பாருங்க, வெள்ளை வெள்ளையாக வந்திருக்குதா, அப்படியே பொரிஞ்சிருச்சு. இன்னும் இதுக்கு மேலேனா அது கருகிரும். இதை எடுத்து ஒரு அடுத்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு தட்டத்தை போட்டுறேன். அடுத்தது உளுந்தம்பருப்பு, அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ உளுந்து பாருங்க, கலர் மாறி இருக்குது இல்லையா, மணம் வருது, வறுத்த மணம். இப்போ இதையும் நம்ம மாற்றிக்கலாம் இந்த தட்டத்துலையே. அடுத்தது கடலப்பருப்பு, இதையும் நல்லா வறுக்கணும், கருகிராம வறுத்துக்க வேண்டியதுதான். இப்போ கடலப்பருப்பும் கலர் மாறிடுச்சு, இதையும் நம்ம அந்த வறுத்தது கூடயே சேர்த்துக்கலாம். அடுத்தது துவரம்பருப்பு போட்டுக்கலாம், அதையும் நல்லா கலர் மாறுற மட்டும் வறுக்கணும். இது கூடயே துவரம்பருப்பு கூடயே ஒரு அஞ்சு வரமிளகா, எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்திருக்கிறேன். அது ரெண்டு போட்டு அதையும் ஒரு ரெண்டு மூணு பிரட்டு பிரட்டி எடுத்து அப்படியே இது கூட சேர்த்திக்கலாம்.
துவரம்பருப்பு வறுத்தாச்சு, கலர் மாறிடுச்சு. பாருங்க, வரமிளகாயை சும்மா அப்படியே சூடு பண்ணிடலாம் போட்டு. இப்போ எடுத்துடலாம், இல்லைன்னா கருகிரும். இன்னொன்றில் கொட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ எல்லாமே வறுத்தறி தானே போதில்ல. இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. எல்லாம் வறுத்து ஒன்றா போட்டு கொஞ்ச நேரம் காயறதுக்காக ஆறுறதுக்காக ஆறணும் இல்லையா, ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போடலாம். மிக்சியில் போட்டுட்டு பார்ப்போம். இதுக்கு கொஞ்சம் பெருங்காயமும் வறுத்துக்கணும். இந்த இப்போ அதையும் வறுத்துடலாம். இதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டிருக்கிறேன், அதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது கூடயே வந்து பெருங்காயம் போட்டிருக்கிறேன், அதையும் வறுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை வறுத்துக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு பொரிஞ்சிருச்சு பெருங்காயம். இதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆ, மனம் கம்முன்னு வருதுல்ல? ஆ வேண்டாம், மனம் எப்படி வருது?
ம்.
சரி, இதையும் எடுத்து ஆரம்பிச்சிடலாம். ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பவுடர் ஆக்கிட்டு பார்ப்போம். ஆஃப் பண்ணிட்டியா? பொருங்க, பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு இருக்குது. இதையும் ஆற வச்சிடலாம். ஆறட்டும். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நாம் மிக்சியில் போட்டு இப்போ அடிச்சிடலாம். கொஞ்சம் பெருங்காயம் அந்த வறுத்திருந்து இல்லையா, அதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். தென் ஒரு அஞ்சு நாலு பல்லு பூண்டு இதில் போட்டு அரைக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இந்த பூண்டை வந்து மாவு ஆன அந்த பொடி ஆனதுக்கப்புறம் கடைசியாக வந்து நச்சு அப்படியே நைய நச்சு உள்ளே போட்டு ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டாச்சு. பாருங்கள், பொடியாயிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் பெருங்காயத்தூளை போடுறேன்.
இதில் வந்து அந்த நாலு பல்லு பூண்டை இப்படி நச்சு இப்படி உள்ளே போட்டுக்கணும். போட்டு அதையும் மிக்சியில் போட்டு அடிச்சிட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ நல்லா பொடி ஆயிடுச்சு. கருப்பு கவுனி அரிசியில் இட்லி பொடி பண்ணியாச்சு. இப்போ கருப்பு கவுனி அரிசி இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டத்தில் போட்டு ஆற வச்சு அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு பாட்டிலில் நல்லா டைட்டாக மூடிக்க வச்சுக்கிற மாதிரி ஏர் டைட் உள்ள பாட்டிலில் போட்டு வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட. இதில் வந்து உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் கடைசியில் அந்த மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.